அம்மா அந்த ரோட்டு வாரம் புளியா மாறா. அம்மா ரோட்டு வாரம் புளியா மாறா. நான் ஏறி உனக்கு நான் ஒண்ணும் இல்லை. அம்மா என் மூக்கல தலதோசை, என் மூக்கல தலதோசை, நான் சிந்தி பார்த்தா எது வரல.
நான் தான்டா கேட்டு பாருடா, என்ன தேவடியா தேவடியா தேவடியா.
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி, உன் பாசாங்கு செல்லாதடி. பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி, உன் பாசாங்கு செல்லாதடி.
போடு
உன் பச்சோந்தி நடத்தை போது உன் சட்டம் திட்டம் இட்டம் எல்லாமே
அவனு கும்பிடு அவள விட்டாத அவள.
வாயை கொண்டு வரும்.
ஒரு மாட்டு வண்டி போகுதுன்னா மாட்டு வண்டி மெதுவா போச்சு என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
மாட்டை வாழை பூச்சி கட்டுவாங்க, அப்பதான் ஓடும். அது மாதிரி தான் நீ மெதுவா அடிக்கிற.
வாழை பிடிச்சி கடிக்காத.
அப்ப போடா நங்க உன்னா ஆயிட்டான். தெரியல தெரியல தெரியல. வெதுப்போ
பாவி மான்மழையில் தான் நனைந்தார் பாலினமும் கரைந்திடுமா?
அணைந்தார் பாலினம்
மான்மழையில் தான் நனைந்தார்
பாலினமும் கரைந்திடுமா?
தீயிலே நீ இருந்தால் ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளியில் ஒரு குருவி
கூடு கட்டி வாழ்ந்தது மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அக்கறை இல்லாததற்கு ஆலமரம் சாய்ந்தது. இப்போ துடிக்க வைத்த காயே
என்னை தவிக்க விடலாமா?
என்னை தவிக்க விடலாம். அன்பை சுமந்தி சுமந்தி அல்லும் பகலும் நினை சந்தனமே வாசனை தான்
மாறலையே. என்ன கிளம்பிட்டா?
நீ அரைக்க சந்தனமே வாசனை தான் மாறலையே.
நவுலா தம்பியா டேய் என்னடா டேய்
வாசனை தான் மாறலையே.
பாச போறாத
பேசாமல்
ஏய் குழந்தையா குழந்தையா உள்ளமா உள்ளமா
என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்தி சுமந்தி.
போடா நவுஜா நவுஜா நவுஜி போடா
தேவடியா, அந்த தேவடியால கூட்டி வச்சு தேவடியா, கூட்டி எப்படி தேவடியா, இப்படி பேர் தாலி அறக்க தாலி அறக்கம் உங்க ஐயோ ஓட்டம் தாலி சனி.
போடா. ஆ
ஏய், இந்த போலூர்ல தேவடியா கோயில் செய்யாத தேவடியா கோயில் தேவடியா தேவடியால
ஐயா ஐயா கம்முனு. அவங்க லவுடி பாம்பு போட்டு போடுவாங்க. நான் கறி சொன்னாங்களாம் உள்ள.
ஐயோ வாயை திறந்து அதான் வந்து வா.
போலூர் பஸ் ஸ்டாண்ட்லயும் காந்தப்பாடியில தேவடியா கோயில் இருக்கு பாரு.
அது கோயில் உள்ள கறி ஆக்கி துணுக்குறாங்க பாத்துங்க.
அந்த தேவடியா கோயில் செய்யாத இருக்கு பாரு. தேவடியா என்ன அச்சி கூட்ட மாதிரி ஒண்ணு எவன டீப் டீப் ஆக்கி ஒண்ணு எங்கடா
அண்ணன் போய்க்கிற துட்டு எடுத்துன்னு ஆ ஆ
அண்ணனா? ஏய் எத்தனை பையன் என்ன ஏழை விடமா பண்றீங்க?
விடாத அவளா பத்தியா?
ஏய் சைடு ரோஸ்ல ஏறு.
சைடு ரோஸ் சைடு அடி சைடு ரோஸ்
சாரி
எப்படி அவன் காந்த படி காந்த படின்னு கிடக்குறப்பா?
யாருமா அது? மா நான் எங்க அம்மா காந்தப்பள்ளிம்மா.
ஏன போறாளுங்க புத்தான்
காந்த பாலத்துல கிடக்குற பொண்ணு பையன் காந்த பாலத்துல இந்த சீப்பாத்து கல் எடுத்து வைக்கிறதா செய்யாறு வந்து காரி மீது கல் எடுத்து அடி பஸ் அடி பஸ் ஸ்டாண்ட் போறிக்கே என்னங்க அடி போடி லோப்புரு அடி பஸ் ஸ்டாண்ட் போறிக்கே
சொல்லுவாங்கடியா. லோபர் லோபர் போனா எவன் என்ன ஆகலாம்?
ஏ நீ ஒன்னா ஒரு நாளைக்கு பொறுக்கி பாரு தெரியும்.
என்ன அவன் சின்ன சின்ன தலையில சோப்பாடங்கிற வாயே எம்மா ஆகணும்
யாரும்மா? மா யாரும்மா அது? என்ன என்ன பேசுனீங்களா?
உம்மா
யார் பேசு யார் பேசுறீங்க?
வாயின்றா. யாரும் வந்துதான் சொல்றேன்.
யாரு?
எம்மா ஆகணும் வாய்.
நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். மா யாருமா பேசு?
விடுறா நீ, விடுறா நீ.
யாரு பேசுமா?
ஏய் ஏ பையா பையா அந்த டேய் அந்த டேய் பையா, அந்த தேவடியா பேச்சு கேட்டு நீ போனா நீ தானே உத போட்டுன்னு வருவ.
யாரு பேசுமா?
அந்த தேவடியா பேச்சு கேட்காத.
வாய் அடக்கமா இருக்கணும்.
யா ஐயோ, உன் வாய்க்கு உன் கைக்கு டேய் தேவடியா, இந்த வாய்க்கு இந்த கைக்கு தாண்டி உனக்கு ஓச்சு.
எவ்வளவு பெரிய வாய்னா யா வாய் யா வாயிடிய ஏய் யாருக்கு சொல்ல மாட்டேங்கிற தேடி தேடி என்ன
டேய், இந்த வாய்க்கும் கைக்கு இப்படி இருக்கோ தனி இங்க ஓச்சு தேத்திக்கலாம்.
மோ மோ நான் அடிப்பீங்க இருமா.
செய்யாத போய் கூட பண்ணிக்காரேன்.
மோ நான் அந்த அடிப்பீங்க,
இன்னும் போய் கூட்டி வை அண்ணா மேல போ.
என்ன
கூட்டி வை.
யாரும் அடிக்க மாட்டாங்க அண்ணா.
அடிப்பீங்க.
ஐயோ ஐயோ
இல்ல
டேய், உன்னை கூட்டி குத்து பையான்றாங்கடா.
உன்னை நான் அடிக்க மாட்டேன், யாருன்னா கூட்டி வைக்கிறாங்க.
அதான் சொல்றேன், உன்னை எத்தனை போய் கூட
ஆடா திருட்டு இப்படி வா அப்படி. ஐயா என்ன விட்டுட்டு கூட உட்காந்து கிடப்பியா?
என்னடா பண்ண சொல்றா நீ? நல்லா எப்படி ஒரு கருணக்கிழங்கு மாரி இருக்கிற நீ.
இன்னும் ஒன்று இன்னும் ஒண்ணு காணு கம்மியாகுது.
ஓ விட்டாதுமா.
தொடப்ப கட்ட மூச்சு உள்ள கள்ள போனா அதான் என் கொட்டா பின்னாடி.
ஏப்பா ரெண்டு பக்கம் தலையாடுது.
ஏய் கொடு எட்டுமே பேக்ல எட்டுமே பேக்.
எங்க ஓ என்னம்மா சொல்றா?
நான் சொல்றது நீ செய், வேணாம் நான் சொல்றது செய்.
ஓ வேணாமா.
போ.
அப்போ எனக்கு நான் வந்து
ஏய் இப்படி வா.
என்ன
இப்ப நான் என்னடா இது?
ஓ என்ன நீ தான் பேக்கில் வைக்க சொன்ன, இதான் பேக்கா?
என்ன பேக் தான்? எது பேக்கு? ஞாபகமா ஒரு வழி ஒடிதான் வீந்துச்சு.
ஓ நான் அப்பயே சொன்னேன் இதுதான் பேக்கு. ஏற்கனவே கை விட்டோம் வாய்ப்பு இல்லை.
ஏ பையில எடுத்து போய் வைடா, எறாத.
அப்படி சொல்லு.
ஐயோ எங்க மாட்டிக்கிச்சு
முதல்ல வாய்ப்பு எங்குதுன்னா விட்டா வாய்ப்பே இல்லை.
ஜன்னல.
ரெண்டு பேர்
ஏ அவனை கூப்பிடு.
யார?
லவ் பண்ணி ஒருத்த குள்ளம்மா நல்ல பொண்ண கூப்பிடு.
நான் கூப்பிட மாட்டேன்.
துணி அடக்கமா போடு.
கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டாக்கா அவனை கூட நீ என்ன செஞ்சிருவ நீ.
நான் கூட தான் தேவடியா தானே
இல்லைம்மா இல்லைம்மா, அங்கே என்ன பேசுறாங்க உன்னை பத்தி?
என்ன?
அங்கே போய் என்ன பேசுறாங்க? ஓ எங்க அம்மா இது பத்தி சொல்லாதீங்க நீங்க.
உங்க அம்மால போய் காய் சொல்லு, அடிக்க சொல்லு வருவா.
ஐயோ நீ வாங்கி வந்து கொடுக்க சொல்ல கூட்டுக்கார. நான் என்ன சொல்றேம்மா,
ஐயோ,
அது அண்ணன் வாங்கி பாரு, உள்ள போ.
நான் யாரு?
அண்ணா வாங்கி
அவளுக்கு யாருமே அண்ணன் கிடையாது, எல்லாமே மாமா,
மாமன் தான். ஆமா மாமன் தான். ஏன் என்ன
எல்லாமே மாமா தட்டி உனக்கு.
கீழே உக்காடுறா, நின்று கிடக்குற.
கூட பிறந்த அண்ணன் தம்பியாவது அண்ணனை கூப்பிடுறியோ இல்ல அவங்களுக்கு மாமான்னு கூப்பிடுறியோ?
உங்க அப்பா வரலடா, உடம்பு கட்டி. ஏய் உங்க அப்பா வரலடா. ஏய் உன்னதான்டா, உங்க அப்பா வரல. போய் சொல்லு. அப்ப அப்ப சித்தி பார்த்து கேட்டாங்கன்னு
அடி மானகட்ட பொண்ணு,
அவனை கூப்பிடு.
மோ அவன் போய்ங்கிறான்.
குஸ்தியா இப்ப அங்க போய் பேசணும்.
அவன் வந்து முடிஞ்சிச்சு வேலை. டேய், உன் வேலை முடிஞ்சிச்சு, கரெக்டா கோயில்ல வந்துட்டேன்.
தொண்டை தான் காட்டிக்கிட்டு என் ஜக்கால் தேர் விட்டு போனேன், என் கூப்பிட்டு போனேன்.
யாரு யா சக்காளி? அடி தேவையா எங்க அம்மால போய் சக்காத்தின்னு சொல்லாட்டி.
ஓ போய்ங்கிறான் போய்ங்கிறான்
எங்க அம்மாளுக்கு நீ தானே சக்காத்தியா வந்துருக்கிற.
அவனை கூப்பிடு.
யார நான் அவனை கூப்பிட்டா கூட நீ என்ன பண்ணிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு
அந்த குள்ளமா துப்புக்கு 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 போறான். அவனை கூப்பிடு.
போய்ங்கிறான் போய்ங்கிறான்
என்ன பண்ணு. ஐயோ என்னங்க பாத்தீங்களா?
வரான் வரான்
காப்பாத்துங்க.
வரான் ஓடு ஓடு.
காப்பாத்தா.
ஏய்
ஏய், தேவடி முத்தாரம், இந்த முத்தாரத்தை
ஏய் வாங்க.
என்ன இது? இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேவை செய்கிறான்? கண்டுபிடிக்கு இருவன் சென்றார், ஒருவனை
மணிமணி நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீ வைப்பது அந்த கருத்த முகமுடி முப்படை தளபதி ஆளவன் தான் கண்டுபிடித்து விட்டேன் அண்ணா.
கண்டுபிடித்து விட்டாயா?
ஆ, அழைத்து வரேன்.
எங்க இருக்கிறான்? இது என் மகன் கழுத்திற்கு முத்தாரம் அல்லவா?
ஆமா மண்ணா.
இவன் கரத்துக்கு எப்படி வந்தது?
மண்ணா இளவரசம்மா நகையை கொள்ளையடித்து வந்தான். ஏன் எல்லாத்தையும் செய்ததையும் வந்தான். பாவம் தளபதியார் ஒரு வாரம் பிளான் பண்ணி பிடிச்சாருங்க. சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, வெறும் ஆன்ஸ் மட்டும்தான். அப்ப கசங்க ஒன்றும் கசங்கிற குறாப்பியா
இவன் முகத்திலே கெடுத்தறிவு.
யாருன்னு தெரியல ஆளு. ஆ நான்
தாய் நன்றி கற்ற நாயே, உன் தந்தை நாகப்பன் ஒரு நாட்டை காப்பார் பதவி கொடுத்து. பதவி என்ன என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்குது. ஏழு அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையில் வளர்த்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமா? தோல்வியிலும் விடாமுயற்சி வேண்டும், ஏழ்மையில் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். டாய், நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அது உன்னை சொல்லி தவறல்ல. தரத்திலவையாகமா தான் பெற்ற செல்வம், நூலளவையாகமா நுண்ணறிவு, குலத்திலவையாகமா குணம். உன் குணத்துக்கு ஏற்ற துர்புத்தி. குப்பிறந்தவர் கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்த ஒரு பதவி கொடுத்த என்ன சொல்ல வேண்டும்? எப்போது என் மகள் கழுத்திற்கு முத்தாரத்தை களவாணி.
இல்லை மன்னா,
டாய், இனி என் முகத்திலே விழிக்காதே, என் நாட்டில் இருக்காதே.
மன்னா நான் சொல்லுது கேளுங்க
தளபதியாரே, இனி முதல் நாட்டில் நடமாட விட்டார்.
மன்னா, கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது மன்னா.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
பாதாள சிறை.
மன்னா.
உனக்கு மன்னா, உனது ஆட்சி இவனுக்கு பாதாள சிறை வைத்திருக்கிறாய்.
பேசுகிட்ட திரும்ப
ஆனால் நாம் அளிப்போம் இவனுக்கு தண்டனை.
என்னங்க?
இன்று தூக்கு தண்டனை.
ஆ போடி அவதா போடா.
அட பாவிகளா, ஒரு நல்ல மன தூக்குல போட போறாங்களே. இந்த விஷயத்தை அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா, ஐயா, உங்க மகனை தூக்குல போட போறாங்க, போய் காப்பாத்துக்க போங்க.
ஆ ஏறா. ஏங்க ஒரு மாதிரியா பேசுறான், கவர் போடு.
இதோ போட்டுப்பா.
என்னன்னு கேளு.
சந்திரமோ, அன்று உன் தங்கையை தொட்டேன் என்பதற்காக ஒரு முப்படை தளபதி என்று வாராமல் மார் மீது எட்டு உதைத்தாய். பார்த்தாயா, என்னை தொட்ட மவனை நீ கேட்ட
ஏ
உன்னை நல்லவன் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, இப்போது தண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன்
எதற்காக? என்னவென்று?
யாரை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறார்? தொட்டு கெட்டான் இந்திரன், தொட்டாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப சுற்றிய நாடுடா. தருதல பயலே, தளபதியை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறார். கதிரவா, உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது. உனக்கு கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் எங்கள் மூவரிடத்தில் உரைத்தால் உன்னை ஈடேற்றுவிடும்.
கேளுப்பா கேளுப்பா.
டேய் கடைசி ஆச்சுன்னு சொல்லிட்டு மூணு பேர் உயிர் கேட்க போறேன்.
உங்க ஊரு எனக்கு அதுக்கு
ஆமா
யார் செத்துட்டா ஓடி போலான்னு தான்.
ஆண்டவா இறைவா, இவங்களுக்கு நல்ல புத்திய கூட இறைவா.
அதான் நல்ல புத்தி தான். நான் பங்கார தரக்கட்டை நான் வாங்கிக்கிறேன்.
நல்ல புத்தி பங்கல்ல இருக்கு.
ஆமாண்டா, என்னடா ஈசம் திரு விற்குது, ஆஞ்சு விற்குது, டிராபிக் சிலது விற்காதா? நான் என்ன பேசுறேன்?
ஆயுதம்பா. தமிழ் கடலை விளையாடக்கூடிய முருகப்பெருமானை பற்றி ஒரு பாடல்.
என்ன போலாகட்ட
பாடலா பாட போறியா? பே இல்லாத பாடு.
விலை இல்லாம முருகப்பெருமான்
ஆ முறக்கிற பாட்டு. ஆ இந்தா மொய்க்கு நல்லா பீ இல்லாத பாடணும். நான் எட்டன்னு எட்ட போய் நின்று கேட்டு பார்ப்பேன், நல்லா பாடுறியா இல்லையான்னு.
மைக்கு
தெரியுதா? கரெக்டா பாடணும்.
ஏதோ தெரிஞ்ச தெரிஞ்ச வரைக்கும் நீ அங்க போற.
நாங்க நின்று பார்ப்பேன் நான். இப்படி ஆ குரல் கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு. டேய் தம்முன்னுடா.
செக் பண்ண போறாரு உன்னை, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆண்டவா, எனக்கும் இடமுண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமுண்டு.
உனக்கு
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடமுண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமுண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
தினம் காவடி சுமக்கும் சூட்டிய ஞான மலர்களுடன்
கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடமுண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமுண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம் கந்த நெஞ்சினில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
வரும் காற்றில்
வரும் காற்றிலன சுடர் கூடும். கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடமுண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடமுண்டு. ஆ ஆ ஆ ஆ.
ஏங்க யாரோ வராங்க, டக்கு தூக்குன்னு போடு.
ரெண்டு, மூணு.
நிறுத்துங்க ஐயா. ஐயா, ஏன் என் மகனை தூக்கல போடுறீங்க?
என்ன? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர்?
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
உங்க அம்மாவா?
ஆமாப்பா.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
ஆமா
ராஜேஸ்வரி, எதற்காகமா இங்கு வந்தாய்? எதற்காக இங்கு வந்தாய்?
ஐயா, என் மகன் என்ன தவறு செய்தா? அவர் ஏன் தூக்கல போடுறீங்க?
ராஜேஸ்வரி, உன் மகன் என்ன தவறு செய்தான் என்று என்னிடம் கேட்கிறாய். அதற்கு நான் பதில் உரைக்கத்தானே வேண்டும். ராஜேஸ்வரி, உன் மகன் இந்நாட்டு வேல்விழி நகை இளவரசி நகையை களவாடினான்.
இல்லம்மா.
திருடன், கள்வன், ஒற்றன்.
ஐயா, நீங்க தவறா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் மகன் பேர் பட்டவன் கிடையாதுயா.
ராஜேஸ்வரி, நான் அழைத்து வந்து தண்டனை தருகிறேன் என்று நீ நினைக்காதே. மன்னரே பார்த்துவிட்டு தண்டனை உரைத்திருக்கிறார். நான் ஒரு வேலைக்காரன் அம்மா. காலாளி வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. புறப்படு தாயே.
ஐயா, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், என் மகனை விட்டுடுங்க ஐயா.
எவ்வளவு தூரம் பொறுமையாக எடுத்துரைக்கிறேன். மண்டையில் என்ன களிமண்ணா வச்சுக்கிறேன். ராஜேஸ்வரி, உன் கணவன் எப்படி இருந்தான் தெரியுமா?
அவர் திடீர்னு மாரடைப்பால இருந்து விட்டார் ஐயா.
மாரடைப்பால் இறந்தான் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நாட்டு மக்களை நம்ப வைத்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
புரியலையே.
ஒரு உரையே ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டும், இரு கட்டாரி இருக்கக்கூடாது. ராஜேஸ்வரி,
உர கீஞ்சிடும்.
என்ன சொல்றீங்க?
ஆ, நான் போடும் திட்டத்திற்கு உன் கணவன் செவிசாய்க்கவில்லை.
புரியலையே.
நியாயம், நீதி, தர்மம் என்று என்னிடமே வாதிட்டான் நாகப்பன். ஆகையால் மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் உன் கணவனை கொலை செய்தேன், மகளை கொலை செய்தேன்.
டேய் விடுங்கடா, டேய் விடுங்கடா,
என் குடும்பத்தை அழிச்சுட்டேடா பாவி.
விடுங்கடா,
நான் உன்னை உயிரோட விட மாட்டேன், உன்னை நான் உயிரோட விட மாட்டேன்.
விடுங்கடா, டேய்.
என்ன பண்றேன் பாரு.
எதுவா நல்லா இல்லைங்க, இது நல்லா இல்லை.
என்னப்பா,
மணாரும் பேசினா பரவாயில்ல, நின்று நானும் பார்த்தேன் கரெக்டா இருந்துச்சு. ஆனா இது சரியில்லைங்க, சரியில்லை.
என்ன நண்பா இப்படி உரைக்கிறான்?
நீ பண்ணது சரியில்லை. பொம்பளை கீழ்தாட்டி கால் போய் பேசிக்கிற நாயமா நாயமா, நம்மளும் பொம்பளை வச்சு தானே பிறந்தோம்.
உண்மைதானே இது?
அம்மா கிட்ட தானே பால் குடிச்சா, அது மாதிரி தானே இவங்க அம்மா மாதிரி தானே போட்டு மாட்டிங்கிற நாயமா.
என்னத்தான் சொல், அழுகாம சொல்றான்.
என்னுடைய வீட்டுக்கார் சேர்த்துக்கிறாங்க, பொண்ணு சேர்த்துக்குது, பாவம் பொண்ணு தூக்க மாட்டேங்கிறான்.
அழாதப்பா அழாதப்பா.
நண்பனே கலக்கல்கிறாரே.
எப்படி இருக்கா? ஆனா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
நண்பா, நண்பா, நீ எது உரைத்தாலும் தடையில்லாமல் செய்வேன்.
பாவமாக்குதுங்க, பாவமாக்குது.
என்ன புரியலை
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இந்த அம்மாவை கற்பாய்ச்சி விட்டுருங்க.
அடப்பா ரெண்டு பேரும் ஆமா.
ஆயா கூட கற்பாய் போடு.
அடப்பாங்க, நீங்க அப்பேற்பட்ட ஆளுங்களா?
நண்பா? நீ உரைப்பதற்கு முன்பாக எனக்கு அப்படித்தான் தோன்றியது.
பாத்தியா?
ஆனால் விதவையாகிவிட்டாலே, விதவையை தொட்டால் நாட்டு மக்கள் அவப்பெயர் சுட்டி வரும்.
ஆ ஐயோ, ஆ ஆ ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு விதவையை கூட விட மாற்றானே அப்படி என்று அவப்பெயர் என்ன வந்தது.
ஆமா ஆமாங்க. ஐயோ, ஆ ஆ ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம்.
ஆகையால் இவளை பாதாள சிறையில் வைத்தார். தேவைப்படும் போது அப்ப
ஆ அதே தான்.
பைத்தியக்காரி, நான் காலாளிடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்டா சிரித்து ஆணவம் தலைக்கேறி விட்டது. நீ ஏய் நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பே, பேர் அழகு என்று நினைப்போ உனக்கு. ராஜாசரே, உன்னுடைய கணவன் இறக்கும்போது இரண்டு குழந்தைகள் இருந்தார்களே, கதிரவன் மலர்கொடை, அவர்களை எப்படி வளர்த்த என்று எனக்கு தெரியும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க.
அப்படி என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ ஒரு விபச்சாரி, நீ ஒரு தாசி.
யார் எவமா? முதல்ல இவனை குத்துமா
வசனமா பேசுற கொலைகாரா, சதிகாரா, உன்னை நான் உயிரோட விட மாட்டேன்.
சொல்வதை
நீ உலகத்துல இருக்கவே கூடாது. இப்பொழுதே உன்னை என்ன பண்றப்பா?
பைத்தியக்காரி, முப்படை தளபதி ஆளவந்தனை தொட்டோ வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
ஏய், வெடிக்காத எங்க ஆளு எக்ஸசைஸ் பண்றாரு.
ஆனால் என்னை கொலை செய்ய நீ நினைக்க வைத்த பைத்தியக்காரி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். ஆணவம் தலைக்கேறிவிட்டா மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ இருப்பதை விட.
என்ன?
மன்னர் என்னன்னு தெரியல, சிறைச்சாலை பார்வையில வந்துங்கிறாரு.
ஆமா
எப்படின்னா சீரியல்ல ஓடு, இல்லை நாங்க மாட்டிக்கோ. போ போ.
போய் அடிக்கிற மெதியா
என் சாரே!
அவன் வந்தான வருவானா வராத புழுவானா?
ஐயோ நீயே குடிக்கிறியாப்பா? ஐயோ அம்மா, அந்த ரோட்டு வாரம் புளியா மாறா. அம்மா ரோட்டு வாரம் புளியா மாறா. நான் ஏறி உனக்கு நான் ஒண்ணும் இல்லை. எம்மா என் மூக்கல தலதோசை, என் மூக்கல தலதோசை, நான் சிந்தி பார்த்தா எது வரல.